இசைமதி வலையொலியை பார்த்துக் கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் isaimathivanan. இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பேச இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நடக்க இருக்கிற தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு சட்டமன்ற தொகுதியில் நடக்க இருக்கிற தண்ணீர் மாநாடு, இதை பற்றி தான் பேச இருக்கிறோம். நாளை நாம் தமிழர் கட்சி சார்பாக தண்ணீர் மாநாடு நடக்க இருக்கிற, அது எப்படி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காணொலியில வாங்க போலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் விரைவில் வர இருக்குது. எல்லா கட்சிகளும் தேர்தலை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டுல தமிழ்நாடு மட்டும் இல்லாம இயல்பா மக்கள்கிட்ட ஜனநாயக தேர்தலை ஜெயிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் ரீதியா வாக்குகளை பெறணும் அப்படின்னா என்னென்ன செஞ்சாலும், ஒரு அரசியல் கட்சி எது செஞ்சாலும் அது அரசியலா இருக்கணும். அரசியல் ரீதியா செஞ்சாதான் நம்ம வாக்குகளை பெற முடியும். அப்படி வாக்குகளை பெற்றாதான் மக்களிடத்துல போய் நம்ம ஆட்சி அதிகாரத்தில் அமர முடியும். குறைஞ்சபட்சம் முதல்ல எம்எல்ஏக்களா, ஒரு சட்டமன்ற உறுப்பினர், மாமன்ற உறுப்பினரா, இப்படி எல்லாம் நம்ம படிப்படியா படிப்படியா போனாதான் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி நம்ம ஒரு கட்சி அப்படின்னு நிரூபிக்க முடியும். ஒரு கட்சியா இருக்கிறதோட அடுத்த கட்ட பலனே நம்ம அரசியல் அதிகாரத்துக்கு போறதா. அதனால நம்ம என்ன காரியம் பண்ணாலும் அரசியல் ரீதியா எந்த நகர்வுகளை நடத்தாலும் அது வாக்கு கிடைக்குமா கிடைக்காது, இந்த காரியத்துல இவ்வளவு ஓட்டு வருமா வராதா அப்படின்னு பார்க்கக்கூடியதா இன்றைய நிலையில அரசியல் அப்படின்னு இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சி பாத்தீங்கன்னா, அண்ணன் சீமான் ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, நான் ஓட்டுக்கானவன் அல்ல, இந்த நாட்டுக்கானவன், நான் வாக்குக்கானவன் அல்ல, மக்களின் வாழ்க்கைக்கானவன் அப்படின்னு சொல்லி 2016 தேர்தல் இதை சொன்னாங்க. பாருங்க, 2016ல சொன்னது 2026 தேர்தல் வரப்போது இப்ப வரைக்கும் அப்படியே சரியா கடைபிடிக்கிறாருன்னா அது அண்ணன் சீமான் மட்டும்தான். ஏன் இப்படி சொல்ற அப்படின்னு பாக்குறீங்களா? இல்ல இல்ல, நீங்க நாம் தமிழர் கட்சிக்காரரு, நீங்களே அந்த கட்சியில வேட்பாளர் இருக்கீங்க, அதனால அவங்க பில்டப் பண்றதுக்காக நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிலாம் கிடையாது. நான் ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரர், நாம் தமிழர் கட்சியோட பொறுப்பாளர், நான் வேட்பாளர் அப்படிங்கிறதுக்காகவே அண்ணன் சீமானை ஆதரிக்கணும் அப்படிலாம் கிடையாது. நான் சொல்றேன், அது நிலைப்பாடு சரியா இல்லையா அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் இல்ல, நீங்க இருந்தாலும் இதுதான் பேச, ஆமா சரி நம்மளும் இதுதான் பேசுவோம் அப்படின்னு உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு பாருங்க. என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல அண்ணன் சீமான் அவர்கள் இந்த அரசியல்ல, இந்த ஜனநாயக தேர்தல் அரசியலுக்கு நுழையும் போதே சொன்னாங்க, ஒரு ஆட்சி அதிகாரம் தான் இங்க தேர்தல் ரீதியா இங்க பிடிக்க முடியும்னு இங்க இருக்கிறதுனால இந்த ஜனநாயகத்துக்கு உட்பட்டு நம்ம அரசியலை வெல்லணுங்கிறதுனால நம்ம அந்த தேர்தல் பாதைக்குள்ள வந்து நிக்கிறோம். அப்படி வருகிற போது நம்ம ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க வேண்டியது என்பது நம்ம இலக்கு தான். ஆனாலும் அதற்காக தேர்தல் தான் வாக்கு தான் அப்படின்னு இருக்க முடியாது. நாம அடுத்த தலைமுறைக்கான வாழ்வுக்கான ஒரு அரசியலை பண்ண வந்திருக்கோம். அதனால நாம இந்த மக்களோட வாக்குக்காக வரல, மக்களின் வாழ்க்கைக்காக வந்திருக்கோம். ஓட்டுக்காக வரல, நாம் இந்த நாட்டுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும், இன்னும் கூடுதலா ஒரு படி சொல்லணும்னா, தேர்தல் நேரத்துல வேட்பாளர்களை வைத்துக் கொண்டு அண்ணன் பேசுகிற மேடையில் கூட வேட்பாளர் அறிமுக கூட்டம், தேர்தலுக்கான பொதுக்கூட்டமாக, தேர்தல் வாக்கு சேகரிக்கிற பொதுக்கூட்டத்துல கூட அண்ணன் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் பேசுவாங்க. ஒரு முறை கூட எங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லாம கடைசி நேரத்துல முடிக்கும் போது இந்த விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்களே ஒழிய, பேசுற 1 மணி நேரமும் அவர் பாத்தீங்கன்னா ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு பேராசிரியர் மாதிரி இந்த மண்ணுக்கான, மக்களுக்கான, மரங்களுக்கான, நிலங்களுக்கான, நீருக்கான, இந்த வாழ்வியலுக்கான, இங்க இருக்கக்கூடிய தொழில்களுக்கான, நம்ம கல்விக்கான, மருத்துவத்திற்கான, குடிநீருக்கான, இங்க இருக்கக்கூடிய மக்கள் தற்சார்பு பொருளாதாரத்துக்காக, நாட்டின் நிதி நிலைமை எப்படி பெருக்கிறது, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கிறது எப்படி, இப்படி இன்னும் ஒண்ணு சாதாரண குழந்தை பிறப்புல சிக்கல் எப்படின்னா மருத்துவத்துல என்ன சிக்கல், எல்லாவற்றையும் எல்லா அரசு வேலை பார்க்கறவங்க, எல்லா தனியார் தொழில் பார்க்கறவங்க, அவங்களோட வாழ்வியல், இப்படி எல்லாவற்றையும் பற்றி ஒரு பேராசிரியர் போல, ஒரு விரிவுரையாளர் போல நல்லா எல்லாருக்கும் புரிகிற மொழியில பாடம் எடுக்கிற வேலையை பார்த்துட்டு கடைசியில வாக்கு செலுத்துங்க அப்படின்னு நம்ம பாக்குற நமக்கே தெரியும். அண்ணன் ஓட்டு கேட்பாரா ஓட்டு கேட்க மாட்டாரா, என்ன அவங்க ஆள் பேசிட்டே இருக்காரு ஓட்டே கேட்க மாட்டேங்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல ஒரு அரசியல் தலைவர் மேடை வாக்கு அரசியலுக்காக இல்லாம மக்களின் வாழ்வு அரசியலுக்காக இருக்குன்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொள்கிற நாம் தமிழர் மேடையா மட்டும்தான் இருக்க முடியும். அதுதான் நான் சொன்னேன் 2016 அண்ணன் சொன்னது போல இப்ப 2027 இன்னும் சொல்ல போனா சராசரியா 4 தேர்தலை சந்தித்து 5வது தேர்தலில் கூட ஒரு கட்சி எடுத்த நிலைப்பாடு, நம்ம பலமுறை பேசியிருக்கோம், கூட்டணி வேணாம்னு சொல்றது, திராவிட தேசிய கட்சியோடு கூட்டணி தனித்தே போட்டியிடுவது, 50 பெண்கள், 50 விழுக்காடு பெண்கள், ஆண்கள் பாதி பெண்கள் பாதி, இதெல்லாம் தாண்டி கொள்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கொள்கையிலும் கூட கொஞ்சம் கூட சமரசம் செய்யாம நிற்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்படிப்பட்ட கட்சி இன்னைக்கு, அதாவது இன்னும் சொல்ல போனா நாளைய தினம் பாத்தீங்கன்னா ஒரு மாநாடு நடத்த இருக்கிறது. அது என்ன மாநாடு அப்படின்னு பார்த்தா தமிழகம் மட்டுமல்ல உலக தமிழர்கள் எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய தண்ணீர் மாநாடு. அது என்ன உலக தமிழர்கள் எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா, ஏற்கனவே நான் சொன்னது போல எல்லா கட்சிகளும் வாக்கரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, மக்களை போய் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அண்ணன் சீமான் அவர்கள் அந்த 2 மாதமா பாத்தீங்கன்னா மக்களை போய் தான் பாக்குறாங்க. ஆனா யாருக்காக பாக்குறாங்க அப்படின்னு பார்த்தா மக்களுக்காக மட்டுமல்ல, மரங்களுக்காக, மாடுகளுக்காக, நதிகளுக்காக, எங்களுடைய மலைகளுக்காக, இப்படி ஒருவருக்காக மக்களை போய் சந்திக்கிற வேலை. இது என்னன்னு பாத்தீங்கன்னா மரங்களுக்கான மாநாடு நடத்திருக்கிறாங்க, மலைகளுக்கான மாநாடு நடத்துறாங்க, அதாவது மரங்களுக்கான மாநாடு நடத்துறாங்க, இந்த மாடுகளுக்கான மாநாடு, அது மாடுகளுக்கான மாநாடு தனியா நடத்தி மாடு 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 என்ன பேசணும், மாடுகளுக்காக பேச போறோம் அப்படின்னு சொல்லி நடத்தி, அது போக மாடுகள் மேயக்கூடிய மேய்ச்சல் நிலங்களுக்கான ஒரு நிகழ்ச்சி பொதுக்கூட்டத்தை நடத்தி, அதெல்லாம் ஒருபடி மீறி மேய்ச்சல் நிலத்துல போய் மேய்ப்பதற்கான உரிமைன்னு சொல்லி அண்ணனே மாடு மேய்க்கிறதுக்கான வேலைகளை போய் பார்த்து, இப்படி ஒவ்வொரு இடத்திலும் வாக்கு அரசியலை மறந்து மக்களுக்கான நில அரசியல், புறச்சூழல் அரசியலை தொடர்ச்சியா செய்து கொண்டிருக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் வரலாற்றுல ஒரு திருப்பு முனையா தண்ணீர் மாநாடு நடத்த போறாங்க. இதுக்கப்புறம் கடலமா மாநாடு தனியா நடக்குது, அது வேற கதை. இப்ப நாளை தினம், அதாவது வர்ற 15/11/2025 பார்த்தீங்கன்னா தண்ணீர் மாநாடு நடக்கிறது. இந்த மாநாடு நாம் தமிழர் கட்சி சார்பா எங்க நடக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்ணீர் அப்படின்னு சொன்னோடனே நம்ம தமிழ்நாட்டுல நம்முடைய மண்டைய மூத்தவர்கள் மூலம் பாமன்னர்களை பற்றி நம்ம பேசுறோம். எல்லாருமே கரிகாலன், அந்த கரிகாலன் கட்டிய கல்லணை அப்படின்னு சொல்லுவோம். ஆற்றின் குறுக்க வேகம், அவ்வளவு வேகத்துல ஆற்று ஓடுகிற போது அதை மறிச்சு மடை போட்டு மறிச்சு அதுல ஒரு அணையை குறுக்க கட்ட முடியும்னு சொல்லி 2000 வருஷத்துக்கு முன்னாடியே மாமன்னன் கரிகாலன் அவர்கள் ஒரு அறிவியல் புரட்சி செய்தார் அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு பொறியாளர் நிறைய பேர் வந்திருக்காங்க, அப்படி கட்டிட்டாங்க இப்படி கட்டிட்டாங்க உலகத்துல அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு கட்டுறது ரெண்டு திறப்பதுக்கு ரெண்டாவது நாளே இடிஞ்சு விழக்கூடிய காலகட்டத்துல 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆற்றின் அவ்வளவு ஓடுற வேகத்தை தடுத்து நிறுத்தி அதுல ஒரு அணையை கட்டி, கல்லணையை கட்டி அதுல இருந்து தண்ணீரை பாசனத்துக்கு திருப்ப முடியும் அப்படின்னு ஒரு அறிவியலை கண்டுபிடிச்சதுன்னா நமது முப்பாட்டன் கரிகாலன் தான். அப்படி அந்த முப்பாட்டன் கட்டிய கரிகாலன் கட்டிய அந்த கல்லணைக்கு அருகில் தான். இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனா தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு சட்டமன்ற தொகுதி, இந்த திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பூதலூர் அப்படிங்கிற இடத்துல அந்த பூதலூருக்கும் திருக்காட்டுப்பள்ளிக்கு போற பாதையில இருக்கக்கூடிய தாலுகா ஆபீஸ், தாசில்தார் ஆபீஸ், வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு பக்கத்துல இருக்க ஒரு திடலை தேர்ந்தெடுத்துதான் நாம் தமிழர் கட்சி அந்த தண்ணீர் மாநாட்டை நடத்துது. இதற்கான ஏற்பாடுகளை யார் செய்யறான்னு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல நடக்கும்னு சொன்ன பாத்தீங்கன்னா திருவையாறு சட்டமன்ற தொகுதி. அந்த திருவையாறு சட்டமன்ற தொகுதியோட நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற அண்ணன் முனைவர் செந்தில்நாதன் அவர்கள் தான் இதற்கான ஏற்பாடுகளை ஒருங்கிணைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தண்ணீர் மாநாடு தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தண்ணீர் தஞ்சாவூர் மாவட்டம் அப்படின்னாலே முப்போகம் விளைஞ்ச பூமின்னு சொல்லுவாங்க. மாடு கட்டி அடிச்சா பத்தாவது சொல்லி யானை கட்டி அந்த நெற்களத்தை போரடிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு இருந்த அந்த தேசம் இன்னைக்கு அதே இடத்துல தான் மழை இல்லாம தண்ணி இல்லாம எலிக்கறி திங்கக்கூடிய அளவுக்கு எல்லாம் வந்துச்சு அப்படின்னு படிச்சிருக்கோம். இப்போ உள்ள காலகட்டங்களை மீத்தேன் எடுக்கிற திட்டத்தை கொண்டு வந்து அந்த மண்ணையே மலடாக்குற திட்டங்களை அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை ஒரு இயற்கை வேளாண் மண்டலமாக அரசு போன அதிமுக ஆட்சியில் அறிவிச்ச பிறகும் இன்றைக்கும் மீத்தேன் எடுக்கிற திட்டங்களுக்கு அனுமதி ஒப்புதல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா காவிரி நீர் படுகை வரக்கூடிய இடம், அங்க வந்து சேரக்கூடிய இடம் பூம்புகார் வரைக்குமான அந்த பகுதி இருக்குது. அப்படி ஒரு மிகப்பெரிய தண்ணீருக்கான தேவை இருக்கக்கூடிய தண்ணீரின் சூழலை உலகுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த தஞ்சாவூர் மாவட்டத்துல இந்த மாநாடு நடப்பதும் அந்த மாநாட்டிற்காக அவங்க செய்யக்கூடிய அந்த விளம்பர வேலை இருக்கு பாத்தீங்களா, அதுவுமே மக்களை பெரிதா கவர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அதை நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அண்ணன் மரங்கள் மாநாடு போட்டிருந்தாங்க, மலைகளின் மாநாடு போட்டிருந்தாங்க, மாடுகளுக்கான மாநாடு போட்டிருந்தாங்க, மாடு மேய்ச்சல் உரிமை அப்படின்னு போட்டிருந்தாங்க. எந்த இதை பற்றியும் பாத்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முன்னாடி ஒரு கவர் ஸ்டோரி அப்படின்லாம் பத்திரிகையிலோ தொலைக்காட்சியிலோ வந்ததில்லை. ஆனா அந்த தண்ணீர் மாநாடு மிகப்பெரிய முக்கியத்துவம் எல்லா தொலைக்காட்சி எல்லா பத்திரிகையிலும் இது செய்தியாக்கப்பட்டது. என்னடா அப்படின்னு பார்த்தா அந்த முகப்பு, நீங்க அந்த சாலையில திருக்காட்டுப்பள்ளிக்கும் அந்த பூதலூருக்கும் இடைப்பட்ட அந்த சாலையில போற பாதையில போய் பாத்தீங்கன்னா அந்த வட்டாட்சி அலுவலகத்துக்கு பக்கத்துல அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட திடல்ல அதற்கான வேலை நடக்கல. அது ஒரு முகப்பு ஒரு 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 தோற்றத்தை கொடுக்குது. அந்த மாநாட்டோட முகப்பிலே பாத்தீங்கன்னா என்னன்னா, இது தண்ணீர் மாநாடு அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு துளியும் உயிர் துளி, இதை பல்லுயிர்க்கும் பகிர்ந்தளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் பாருங்க. அது உண்மையிலே பாக்குற மக்களுக்கு வந்து மனசோட ஒட்டிக்கிற மாதிரி. குடிநீர்ல என்ன அரசியல்? ஏன்னா இங்க எல்லாருக்குமே தெரியாம இருக்குது, குடிநீர் விற்பனைக்கு வந்துருச்சு, அதான் அரசியல். எது குடிக்கிற நீர் விற்பனைக்கு வந்துச்சு பாத்தீங்களா, அது பிசினஸா மாறிச்சு பாத்தீங்களா, அதுதான் அரசியல். இன்னைக்கு குடிக்கிற தண்ணீர் உலகத்துல 2 3ல 1 மடங்கு தான் இருக்கு, கொள்ளக்கூடிய மக்களுக்கு 3ல 1 மடங்கு தான் இருக்குன்னு சொல்றோம். இந்த ஒரு மடங்கு அரை மடங்காக ஆகாத விட ஒரு மடங்கு 2 மடங்கா உயர்த்ததற்கு என்ன வேலைன்னு பாக்குறது ஒரு அரசியலா இருக்கும். ஆனால் இந்த ஒரு மடங்கு எப்படி 3 மடங்கு மக்களுக்கு வியாபாரமாக்கலாம் அப்படின்னு ஒரு கார்பரேட் அரசியல் இங்க இருக்கு பாத்தீங்களா, அது மிகப்பெரிய ஆபத்துல கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறத மக்களுக்கு எடுத்து சொல்றது தான் தண்ணீர் மாநாடு போடுறோம். அந்த தண்ணீர் மாநாட்டுல இந்த மாதிரி வசனம் இருக்கு பாத்தீங்களா, அந்த வார்த்தைகள், இந்த குடிநீரை ஒவ்வொரு துளியுமே ஒவ்வொருத்தருக்கு பகிர்ந்தளிக்கணும், இது நமக்கானது மட்டும் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த வாசகமே மக்களை ஒரு பெரும் அளவுல கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாவற்றையும் தாண்டி பாத்தீங்கன்னா அதுல நம்ம எப்பவுமே எல்லா நிகழ்ச்சியிலும் இருப்பது போல இந்த நிகழ்ச்சி தண்ணீருக்கான மாநாடு. அந்த பகுதி மாமன்னன் கரிகாலன் இருப்பதனால கரிகாலன் அவரோட மாமன்னரோட புகைப்படம், அவரோட தேசிய தலைவரோட புகைப்படம், அதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி தலைவரோட அண்ணன் சீமான் அவருடைய புகைப்படம், அடுத்தபடியாக தஞ்சாவூர் பகுதி இயற்கை வேளாண் பூமி, அந்த வேளாண் அறிஞராக தமிழ் நாட்டின் பெரியாரா இருக்கக்கூடிய ஐயா நம்மாழ்வார், நம்ம தமிழ்நாடு நாம் தமிழர் கட்சியோட ஒரு சிறந்த அடையாளம் அவருடைய நம்மாழ்வார் அவரோட புகைப்படம். இது முகப்பு படங்களா இருந்து இந்த வசனங்கள் அதுல பொறிக்கப்பட்டு உள்ள போக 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 பாத்தீங்கன்னா எப்படி இந்த காவிரி ஆற்றுல இருந்து நீர் வரக்கூடிய அந்த குடகுல இருந்து வரக்கூடிய பூம்புகார் வரைக்குமான அந்த ஆற்று படுகள் இருக்கு பாருங்க, அதோட உருவங்கள் எல்லாம் வரைபடங்களா வரையப்பட்டு ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு கல்லூரியோட கண்காட்சி போல. இது நீர் மாநாடு என்பது நீர், இன்னும் சொல்ல நீர் பொருளாதாரம். இவன் என்ன நீர்ல என்ன பொருளாதாரத்தை கொண்டு வந்தாங்க, அந்த நீரில் பொருளாதாரமா இருக்க வேண்டியதா நீர் சேவையா இருக்கணுமா அப்படிங்கிற பார்த்த மாத்திரத்திலே நமக்கு புரிகிற அளவுக்கு இந்த மாநாட்டு திடலில் வைக்கப்பட்டிருக்கிற பதாகைகள் எல்லாம் மிகப்பெரிய அலங்கரிப்புகளாக மக்களை ஒரு ஈர்த்துனே சொல்லலாம். நிறைய பேர் இப்பவே வேலை நடக்கிற இடத்துல உள்ள போய் பைக்கு கொண்டு போய் விட்டுட்டு என்ன அப்படின்னு பார்க்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காங்க. ஏன்னா நீர் என்பது சாதாரணமானது இல்ல. ஒருத்தர் உணவு இல்லாமல் கூட வாழ்ந்து விட முடியும், நீரின்றி வாழ்ந்து விட முடியாது. இதுதான் நம்மளுடைய முப்பாட்டன் திருவள்ளுவர் பாத்தீங்கன்னா நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு விவசாயம் செய்யறதுக்கா இருக்கலாம், மனித வாழ்வதற்கா, உணவை சமைப்பது உற்பத்தி பண்றதுக்கும் மனிதன் வாழ்க்கைக்கும் மிக முக்கியமானது நீர் தான். நீர்ல இருந்து தான் எல்லா விதமான தொழில்களும் தொடங்கி இருக்குது. எல்லா தொழிலுக்கும் நீர் இன்றியமையா இருக்குது அப்படின்னு. அதனால உலகமே நீரின்றி அமையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட நீர் எல்லா மக்களுக்கும் வேணுமா வேணாமா? அதுவும் இலவசமா கிடைக்க வேணாம், விற்பனையா வரணுமா? நீங்க தமிழ்நாட்டோட அரசியல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, நாங்க கிராமந்தோறும் தண்ணியை கொண்டு போயிட்டோம். கிராமந்தோறும் தண்ணியை கொண்டு வந்ததுக்கு அப்புறமும் கிராமங்கள் தோறும் குடிநீர் வாட்டர் can எப்படி விற்பனைக்கு வந்துச்சு? 25 லிட்டர் பாட்டிலா இருக்கலாம், 5 லிட்டர் பாட்டிலா இருக்கலாம், 1 லிட்டரா இருக்கலாம், எப்படி விற்பனைக்கு வரும்? நல்ல தண்ணீரை நீ மேல்நிலை நீர்க்க தொட்டி மூலமா கொடுத்துட்டீங்கன்னா இந்த வாட்டர் கேனுக்கு தண்ணி விற்பனைக்கு இல்லாம போயிருக்கும் இல்லையா? அப்ப இங்க தண்ணி கொடுக்குறவங்க பேர குடி தண்ணீரை கொடுக்காமல் இங்க குடி தண்ணீர் விற்பனைக்கு வந்ததே ஒரு மிகப்பெரிய கார்பரேட் அரசியல் தான். இது இந்த அரசியல் மாயை முறியடிச்சு மக்களுக்குமான இந்த நீர் அரசியலை மக்கள்கிட்ட கொண்டு போய், நான் தான் முதல்ல சொன்னேன், இந்த மக்கள்கிட்ட நீர் அரசியல் ஏன் கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி மக்களுடைய வாழ்க்கைக்கானது. அண்ணன் சீமான் தெளிவா நினைக்கிறாங்க, ஓட்டெல்லாம் விடுறா அவங்க போடுவாங்க மக்கள். நாம அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு அரசியலை கொண்டு வரணும். நீர்னா என்ன, நிலம்னா என்ன, காற்றுனா என்ன, நெருப்புனா என்ன, மரம்னா என்ன, மண்ணுனா என்ன, மலைனா என்ன, மலையில் வசிக்கக்கூடிய மரங்கள், மரங்கத்தில் கூடிய அந்த பறவைகள், விலங்குகள், இதெல்லாம் இருக்கு. இந்த பொருளாதார சுழற்சி என்ன, இது இல்லாம நம்ம இருக்க முடியுமா? நம்ம இல்லாம அது இருந்துரும், அது இல்லாம நம்ம இருக்க முடியாது. இப்படி நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்குமான பல்லுயிர்களுக்குமான அரசியலை நாம் மக்களுக்கு முதல்ல விளங்கப்படுத்தணும். நாளை ஏன்னா இந்த மிகப்பெரிய அறிவாளி தமிழை, மிகப்பெரிய ஒரு விருந்தோம்பல் படுத்தவன் தமிழை, எல்லாரையும் கவனிச்சுக்கிட்டவன் இன்னைக்கு தன்னையே கவனித்துக் கொள்ள முடியாத அளவுக்கு தன் கூட இருக்கவங்களால அழிக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு கேவலமான அரசியலை வந்து நிக்கிறோம். அந்த அரசியலை உடைச்சு ஒரு மாற்று அரசியலை குடிக்கணும். நாம் மற்றொரு அரசியல் கட்சியில மாற்று அரசியல் புரட்சி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதனால மொத்தமா இங்க கட்டடத்துக்கு வெள்ளை அடிக்கிறா, இது பழைய கட்டடம் வச்சு வெள்ளை அடிச்சு புது கட்டடம் அதெல்லாம் கிடையாது. இடிக்கிற கட்டடத்தை புதுசாக ஒரு கட்டடம் கட்டுறோம். அதனாலதான் இந்த வாழ்க்கை நாம் மக்களோட வாக்குக்கான அரசியலை ஒதுக்கி வச்சுட்டு மக்களோட வாழ்க்கைக்கான அரசியலை நோக்கி நாம் தமிழர் கட்சி களம் திரும்பி இந்த தண்ணீர் மாநாடை நடத்துகிறது. மிகப்பெரிய அளவுல ஒரு எழுச்சியோட நாளை தினம் நடக்க இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி மட்டுமல்ல, நான் சொன்ன உலக தமிழர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்க அண்ணன் சீமான் மரங்களின் மாநாட்டில் எப்படி பேசினாரு, மலைகள் மாநாட்டில் எப்படி, மாடுகளுக்கான மாநாட்டில் என்னதான் பேசுவார் நினைச்சிட்டு இருப்பா, அவர் பேசின வார்த்தை இருக்கு பாருங்க, அதெல்லாம் சொல்லி மாள முடியாது. அது மாதிரி தண்ணீர் மாநாட்டில் என்ன பேச போறாங்க, சீமான் வாயிலிருந்து என்ன சொற்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லி நாம் தமிழரை விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் கூட கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் 1.25 மணி நேரம் அண்ணன் பேசி முடிச்சிருப்பாரு. அதுல ஏதாவது ஒரு செகண்ட் எடுத்துக்கிட்டு ட்ரோல் பண்ணிக்கிட்டு சீமான் அப்படி பேசிட்டாரு இப்படி பேசிட்டாரு அப்படி. அதேதான் மாடுகளுக்கான மாநாடு அப்படின்னு நடக்கும்போது தொலைக்காட்சி நிருபர் எல்லாம் வந்திருந்தாங்க. அண்ணனை பத்தி ஏதாவது சொல்லிடலாம்னு அண்ணன்ட்ட முதல்ல கேள்வி கேட்கிற போது அப்படி நக்கல்ல ஏண்டியா கேட்டாங்க. அண்ணன் 1.5 மணி நேரம் பேசி முடிச்சுட்டு அப்புறம் கேட்கிறாங்க, ஒரு வார்த்தை யாருமே நாம் தமிழருக்கு எதிராக பேசவே இல்லை. ஏன்னா அந்த இடத்துல இருந்து பார்த்த அந்த நிருபர்களுக்கே மன நெகிழ்ந்து போயிடுச்சு. ஒரு மாடுக்கு இவ்வளவு வலி இருக்கும், மாடு பேசினா என்னோட கஷ்டம் எவ்வளவு இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா தன்னையே மாடா நினைச்சு மாத்திக்கிட்டார், தன்னையே மரமா மாத்திக்கிட்டார், தன்னையே மலையா, நாளைக்கு தன்னையே தண்ணீரா மாத்தி ஒரு நீரே பேசினா எப்படி இருக்கும்? ஏன்னா நான் எதற்காக உருவாக்கப்பட்டவன், தண்ணீர் எதற்காக உருவாக்கப்பட்டவன், தண்ணீர் எதற்காக இங்கு வந்தது, தண்ணீரோட தேவை என்ன, தண்ணீரோட குணம் என்ன, தண்ணீரோட நலன் என்ன, இன்றைக்கு தண்ணீர் என்னவாக இருக்கிறது, நான் ஏன் விற்பனை பண்ணமான, நான் ஏன் எல்லோருக்கும் எளிதாக கிடைக்காமல் போனேன், நான் ஏன் காசு இருக்கவனுக்கு மட்டும் கையில இருக்கேன், காசு இல்லாதவனுக்கு கிடைக்க மாட்டேங்க, மனிதனிலே காசு இருக்கவன் காசு இல்லாதவன் போனா பறவைகள் விலங்கினங்கள் எங்க போகும் காசுக்கு, நான் அவர்களை எப்படி சென்றடைவது? இப்படி தண்ணீர் தன் மனம் திறந்து எப்படி மடை திறந்து நீர் திறப்பது போல மனம் திறந்து தண்ணீர் பேசினால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு மாநாட்டை தான் தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு சட்டமன்றத்துல அண்ணன் சீமான் நாளை தினம் நடத்த இருக்கிறாரு. இதுக்காக அங்க தஞ்சாவூர் இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா அந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொறுப்பாளரும் அண்ணன் செந்தில்நாதன் அவரோட ஒருங்கிணைஞ்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுல கூடுதலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாநாட்டு மேடையெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொன்னேன், தஞ்சாவூர் திருவையாறு சட்டமன்ற தொகுதியில அண்ணன் செந்தில்நாதன் போட்டிடுறாங்க. பக்கத்துல பாபநாசம் சட்டமன்றத்துல பாப்பா அனீஸ் பாத்திமா போட்டிடுறாங்க. அதே தஞ்சாவூர் சட்டமன்றத்துல எங்க ஐயா புலவர் கிருஷ்ணகுமார் ஐயா போட்டிடுறாங்க. இப்படி இருக்கிறதுல மொத்தமா ஒரு 28 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அண்ணன் சீமான் அந்த மேடையில அறிமுகப்படுத்துறாங்க. டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளரோட பட்டியலை அந்த மேடையில அண்ணன் அறிமுகப்படுத்துறாங்க. இதற்கான கள வேலைகள் எல்லாம் நாங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்காங்க. இது நாம் தமிழர் கட்சி களத்துல மட்டும்தான் அப்படின்னா பார்த்தா இல்ல, எப்பயுமே இணைய தளத்திலும் முதலிடத்துல தான் இருக்கும், உங்களுக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு இணையதளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட ஐடி விங்க அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்ல அப்படின்னு தைரியமா, ரொம்ப தைரியமா சொல்ல முடியும். அப்படி ஒரு வேலையை தான் நம்ம நாம் தமிழர் கட்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது மாதிரிதான் இன்றைக்கு இந்த தண்ணீர் மாநாட்டை களத்துல அங்க பிள்ளைகளா வேலை செஞ்சா இணையதளத்துல அந்த IT wing என்ன பண்ண போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளை தினம் ஒரு ஹேஷ்டேக்கை கொண்டு வர போறாங்க. அதாவது நாளைக்கு ஒரு புரட்சியை இந்த தண்ணீர் மாநாட்டை நோக்கி கொண்டு வர போறாங்க. என்னன்னா நாம் தமிழர் தண்ணீர் மாநாடு 2025 அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக், நாம் தமிழர் வாட்டர் கான்ஃபரன்ஸ் 2025 அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக்கை நாளைக்கு நாம் தமிழர் கட்சி ட்விட்டர்ல மிகப்பெரிய அளவுல ட்ரெண்ட் பண்ண போறாங்க. உங்களுக்கே தெரியும், நாம் தமிழர் கட்சி ட்ரெண்ட் பண்ணிச்சுன்னா அதனால யார் வந்தாலும் அதுல போட்டி விட முடியாது. ஏன்னா நாம் தமிழருக்கு எதிராக, அண்ணன் சீமானுக்கு எதிராக பல்வேறு அவதூறுகளை எல்லா கட்சிக்காரங்களும் பொய்யான அவதூறுகளை தூக்கி போடும்போது நாம் தமிழரோட இந்த தகவல் தொழில்நுட்ப பாசறை அணி இருக்கு பாருங்க, ஐடிவிங்க, அதுதான் உண்மையான காணொலி என்ன, உண்மையிலே நடந்தது என்ன அப்படிங்கிறத எடுத்து போட்டு அவங்க மூஞ்சில சாணியை கொண்டு பூசுற மாதிரி சீமான் அவர்கள் மீது எந்த தப்பும் இல்ல, நாம் தமிழர் மீது எந்த தப்பும் இல்ல. ஒரு மணி நேர காணொலியில ஒரு நிமிஷம் அரை நிமிஷத்தை கட் பண்ணி தவறான காணொலி பரப்புறாங்க அப்படிங்கிற உண்மையை உலகுக்கு எல்லோருக்கும் சொல்லக்கூடியது நாம் தமிழோட IT wing. அந்த IT wing நாளைக்கு இந்த மாதிரியான ஒரு ஹேஷ்டேக் எடுத்தாங்க. கண்டிப்பா எல்லாரும் உலக தமிழர்கள் அத்தனை பேருக்கும் அழைப்பு விடுக்கிறோம் இசைமதி வலையொலி சார்பா. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா டெல்டா மாவட்டத்துக்கு சேர்ந்த அத்தனை பேரும் இந்த மாநாடு வெற்றி வருவதற்கு உங்களோட ஒத்துழைப்பு, எல்லோரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளுங்க. உங்களைப் போலவே நானும் அண்ணன் சீமான் என்ன பேச போறார் என்பதை கேட்க ஆவலோடு இருக்கிறேன். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.